Maid of the Mist boat ride எங்க நயகரா நீர்வீழ்ச்சியில. இந்த பேக்கேஜ்ல எல்லாருக்கும் ஒரு ஃப்ரீ ரெயின் கோட் கொடுத்துறாங்க. எல்லாருமே இந்த ரெயின் கோட்டை போட்டுட்டு ரொம்ப ஒரு ஆவலோட த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்த்து நாங்க போயிட்டு இருக்கோம். இந்த ஃபால்ஸோட ஒரு சைடு அமெரிக்கன் பார்டரும் இன்னொரு சைடு கனடியன் பார்டரும் இருக்குதுங்க. இந்த பேக்கேஜ்குள்ள அப்சர்வேஷன் டெக்ல இருந்து பார்க்கக்கூடிய வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. இங்க இருந்து பார்த்தா முழுமையான நீர்வீழ்ச்சியை பார்க்க முடியும். இந்த போட்ல போகும்போது அந்த falls, Horseshoe Falls, American Falls, Bridal Veil Falls, இந்த மூணுமே ஒவ்வொரு திசை நோக்கி வேகமா ஓடி வந்து தண்ணி அருவியா மேலிருந்து கீழே கொட்டுறத கீழ இருந்து பார்க்கும்போது அது ஒரு கண்கொள்ளா காட்சிங்க. இந்த ஃபால்ஸோட சிறப்பே ஒரு செகண்டுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் லிட்டர் தண்ணி பாயுதுங்க. இந்த ஃபால்ஸ் பக்கத்துல போகும்போது எல்லாருமே மழையில நனைஞ்ச மாதிரி நனைஞ்சிட்டோங்க. இந்த போட் சர்வீஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல ஸ்டீம் இன்ஜின், பிறகு டீசல் இன்ஜின், இப்போ பேட்டரி ஆபரேட்டட் போட்டு ஓடிட்டு இருக்குங்க. அடல்ட்டுக்கு முப்பது டாலரும் குழந்தைங்களுக்கு இருபது டாலரும் சார்ஜ் பண்றாங்க. மொத்தம் இருபது நிமிஷம் அன்எக்ஸ்பெக்டட் த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ்.